அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகார பயனுள்ள தகவலை இன்றைக்கி உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். அதாவது ஒரு திதி தோஷம், அதாவது திதினா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இந்த உலகத்தில் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், கிழமை, இந்த அஞ்சு அங்கங்கள் சேர்ந்ததான் பஞ்சாங்கம் அப்படின்னு அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இதை வச்சுருக்காங்க. அப்போ இந்த முன்னோர்களெல்லாம் இதையெல்லாம் இறுதி வச்சு தான் ஜாதகம் பஞ்சாங்கமெல்லாம் முன்னோர்கள் ஆதி காலத்தில் அதை கணிச்சிருக்காங்க. அப்படி இல்லாமல் எல்லாம் இந்த உலகத்துக்கு இந்த பஞ்ச அங்கங்கள் உருவாயிருக்காது. அப்படி வரும் பட்சத்தில் முதல் பிரதம திதியிலேருந்து போகிறோம். இந்த பிரதம திதியில் ஒருவர் பிறந்துட்டால் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரதம திதியில் பிறந்தால் அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், யாராவது பிரதம திதியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அது வளர்புறையாக இருந்தாலும் சரி, அது தேய்புறையில் இருந்தாலும் சரி, இந்த பிரதம திதியில் ஒருவர் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு துலாமும் மகரந்தான் அவங்களுக்கு திதி சூனியமாக வரும். அந்த திதி சூனியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் துலாமும் காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடம் மகரமாகவும் வரும். இது என்னென்னா, ஏழுங்கிறது மனைவி, திருமண வாழ்க்கை, ஏழுங்கிறது கணவன், பத்துங்கிறது தொழில் ஜீவனம், நிரந்தர வருமானம். இந்த பிரதம தேதியில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று தான் அவங்க வாழ்க்கையில் கொடுக்கும். நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைஞ்சு கணவன் மனைவியோட நல்ல ஒரு மனநிறைவாக வாழ்கிறாங்கன்னா இவங்களுக்கு தொழில் வந்து டவுன் ஆகிட்டே இருக்கு. அதே போல் தொழில் அவங்களுக்கு நல்லா இருந்து நல்ல அசுர வளர்ச்சிக்கு போயிடுவாங்க. இந்த வாழ்க்கையில் இவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டுமே ஈக்குவலாக இல்லாமல் தொழில் நல்லா இருந்தால் வாழ்க்கை பிரச்சனை, வாழ்க்கை நல்லா இருந்தால் தொழில் பிரச்சனை. இந்த பிரதம தேதியில் பிறந்துக்கிறவங்க யார் ஒருவராக இருந்தாலும் இதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணுங்கள், அது அப்படியே இருக்கும். அது ஏன் அப்படின்னா, அந்த திதி சூனிய வீடே ஏழாம் இடமும் பத்தாம் இடம் தான். பலன் ஒன்று தான், ஏதோ ஒன்று தான் கொடுக்கும். இது சரியில்லைன்னா அது சரி இருக்காது. அப்போது இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு பாதை வேணும் அல்லவா? அப்போது நம்ம ஜாதகத்தில் நம்ம தான் தொழில் பண்ணுறோம். அப்போ நம்ம வாழ்க்கையும் சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பேரில் அப்படி தொழில் வந்து நம்மளால் வந்து அந்த தொழிலை பெருசாக எடுத்து செயல்படுத்த முடியல, தொழில் நம்ம பேரில் செஞ்சால் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அதையும் சேர்த்து நீங்கள் மனைவியோட பேரில் செஞ்சீங்கன்னா இந்த தோஷம் வந்து உங்களை ஒன்றும் பண்ணாது.
ஏன் அப்படின்னா தொழில் நல்லா இருந்தால் வாழ்க்கை சரி இருக்காது, வாழ்க்கை நல்லா இருந்தால் தொழில் சரியாக இருக்கும்போது இந்த வாழ்க்கையும் தொழிலும் மனைவி கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த பாரம் பூராமே நம்மக்கிட்ட இருக்காது. அப்போ அப்போ நீங்கள் தொழில் செய்யும்போது அவங்களே வந்து ஒரு முதலாளியாக இருப்பாங்க, நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருப்பீங்க. வாழ்க்கையும் காப்பாற்றிடலாம், தொழிலையும் காப்பாற்றிடலாம். அப்போது அதுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த திதி சூனிய தோஷம் நம்மளுக்கு அது நிவர்த்தி ஆகணும். அது நிவர்த்தி ஆயிட்டாலே அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷம் நம்மளை விட்டு போயிடும். அப்போ இதுக்கெல்லாம் பிரதம தேதியில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் இவங்க ஏதாவது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணாங்கன்னா அதில் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக உருவாகும். அந்த தொழில் பார்ட்னரே பிரச்சனை, லைஃப் பார்ட்னர் பிரச்சனைங்கும் போது தொழில் பார்ட்னரும் பிரச்சனை தான். அப்போ நம்ம இதை சரி பண்ணணும் அல்லவா? அப்போ நம்ம காலத்தில் நம்ம அதை ஒரு சரிப்படுத்தினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு நம்மளால் வர முடியும். அப்போது இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் ஜாதக ரீதியாகவே நம்மளுக்கு இந்த கர்மாவுடைய தோஷம் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறனால இந்த வழியில தான் நம்மளுக்கு இந்த பாதிப்புகள் இருக்கும். அப்போ இதை நம்ம சரி பண்ணும்போது என் வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. அப்போது இந்த பிரதம திதிக்கு நீங்கள் என்ன கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த ஜாதகருக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பிரதமைங்கிறது எப்போ வரும் அப்படின்னா அமாவாசைக்கு அடுத்த நாள், பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தான் பிரதமைன்னு வரும். அதுக்கு பேர் பாட்டிமி நாளுன்னு சொல்லுவாங்க. அது கண்ணு தெரியாத நாள் அப்படின்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் இதையெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கும் பரிகாரம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லட்சுமி நரசிம்மர் கோவிலில் போய் துளசி மாலை வாங்கி போட்டு சாமிக்கு விளக்கு வச்சு பூஜை பண்ணி உங்கள் ஜாதகத்தை வச்சு இந்த பிரதம திதி என்னைக்கு நீங்கள் போய் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அது வளர்பிற பிரதம திதியாக இருந்தாலும் சரி, தேய்பிற பிரதம திதியாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அன்னையிலேருந்து உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி அந்த ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் ஆகி அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் ஜாதகத்துக்கு உருவாயிரும். அப்போ இதை நம்ம கா தாராளமாக செய்யணும் அல்லவா? அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு வரணும்னா இந்த பிரதம திதி தோஷம் கம்ப்ளீட்டாக அது நிவர்த்தி ஆகும். அப்போது லட்சுமி நரசிம்மனார் கோயிலுக்கு நம்ம கண்டிப்பாக போகலாம். அதே போல் அந்த கண்ணு தெரியாமல் கொஞ்சம் சில பேர் ஏழை வாழை இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுத்து அந்த அவங்கள ஒரு சந்தோஷப்படுத்தி அவங்கள மனசார பூஜிச்சோம்னா அவங்களுக்கு அவங்க ஆசீர்வாதத்தினால உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்போ பாருங்கள், இந்த பிரதமையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை எல்லாம் அது உருவாயிருக்குதுன்னு பாருங்க. அப்போ இதையெல்லாம் நம்ம சரிப்படுத்திட்டோம்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். அப்போது இந்த பிரதம திதியில் ஒருவர் பிறந்து விட்டால் அவங்களுக்கு ஜாதகத்தில் நம்மளுக்கு வந்து அந்த கண்ணே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நாள் அந்த பிரதம திதியாக இருக்கிறனால நம்மளுக்கு ஜாதக ரீதியாகவே கண்ணாத்தம்மா கோயில், அதுக்கு பேரே கண்ணாத்தம்மா. அந்த கண்ணாத்தம்மாள் கோயிலுக்கு போகலாம். உங்களோட வாழ்க்கையில் அந்த நரசிம்மருடைய வழிபாட்டில் போய் நீங்கள் பூஜிச்சுட்டு வரலாம். ஏன் நரசிம்மரை வந்து கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துலா மகரம் திதிசூனியமாக இருந்தால் அந்த துலாத்தில் தான் சூரியன் நீசமாவார். இந்த சூரியனுடைய ராசி வந்து சிம்மம். அந்த சிம்மத்துக்கு வந்து நரசிம்மா என்று பொருள். அதனால் நரசிம்மா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் அந்த பிரச்சனையை உடைக்க முடியும். அப்போ அந்த நரசிம்மர் கோயிலை தான் அந்த பவரெல்லாம் அந்த காலத்தில் உள்வாங்கி வச்சுருக்காங்க. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சக்தி தான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்திருக்கு. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரணும் அல்லவா? உங்களுடைய ஜாதகமும் ஒரு மாறணும் அல்லவா? உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்ம நம்மளுக்கு நிவர்த்தி ஆகணுமல்ல. இப்படியெல்லாம் அந்த காலத்திலேயே திதி தோஷம்னு சொல்லி அந்த காலத்தில் இதை முன்னோர்கள் இதை வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த முன்னோர்கள் எல்லாம் வகுத்து வச்சது தான் அந்த பதினஞ்சு திதிகள். இந்த பதினஞ்சு திதியில் பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, அமாவாசை, பௌர்ணமி, இப்படி பதினஞ்சு திதிகளை அந்த காலத்தில் வகுத்திருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு திதிகளுக்கும் உண்டான பலன்களெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த பலன்கள்னால உங்களுக்கு ஒரு நற்பலன் கிடைக்குங்கிறது தான் அந்த இதனுடைய யோகம். அப்போ இதை நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நம்ம லைஃப்பில் வந்தே தீரும். அப்போ இதனால் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய யோகமும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும் நம்மளுக்கு எப்போதுமே நல்லாயிருக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலையுமே இதெல்லாம் நீங்கள் ஒரு பெரிய அளவுக்கு செய்யணும். எந்த ஒரு கோயிலுக்கு நீங்கள் போனாலும் சாமிக்கு தேங்காய் பழம், மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலை போய் மனசார சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் அந்த திதி தோஷம் விலகும். எந்த கோயிலுக்கு போனாலும் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் பாதத்தில் வச்சு மனசார சாமி கும்பிட்டு வாங்க. அப்படி சாமி கும்பிட்டு வரும்போது தான் அந்த ஜாதகத்தில் நம்மளோட கர்ம வினை குறையும். அதுக்கப்புறம்தான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு வருவீங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எப்பவுமே இந்த திதி தோஷத்தை நிவர்த்தி பண்ணும்போது kulatheivam கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. kulatheivam கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை தானாக சரியாகும். ஏன் அப்படின்னா இந்த குலதெய்வத்தை வணங்காமல் கோவிந்தா கோவிந்தா என்று பல தெய்வத்தை வணங்கினாலும் பலனொன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது kulatheivam வந்து நம்மளுக்கு தெரியலனாலும் கூட நம்மளாக ஒரு குலதெய்வத்தை முன்னோர்கள் காட்டுறதை எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா kulatheivam கோயிலில் போய் இந்த பூஜை பண்ணிட்டு தான் நம்ம திதி தோஷத்தை நிவர்த்தி பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திதி தோஷம் நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சதல்லவா?
அந்த முன்னோர்கள் கண்டுபிடிச்சதான் திதி. அப்போ முன்னோர்கள் கண்டுபிடிச்சதான் kulatheivam. அப்போ குலதெய்வத்துக்கும் இந்த திதிக்கு ஒரு தொடர்பு இருக்குது. இதை செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இதெல்லாமே ஆதிகால பரிகாரம் புத்தகத்தில் ஒரு மிகப்பெரிய அற்புதமான இந்த திதிகளுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை உலகத்துக்கு கொடுத்துருக்கேன். இதை கண்டிப்பாக இந்த புத்தகத்தில் இருக்கிறதையும் நீங்கள் வாங்கி அதை பகிர்ந்துக்கலாம். அந்த புத்தகம் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். புத்தக வீட்டுக்கே வரும். அதையும் செய்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ஆதிகால பரிகாரம் அதில் எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வரும். இது போக நம்மளை ஜோதிடம் பார்க்கணும், ஜாதகம் பிரசனம் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம், நேரடியாகவும் ஜாதகம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்மளோட அலுவலகம் இருக்குது. திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னலில் மற்ற தினங்களில் ஜோதிடம் பார்க்குறோம். கண்டிப்பாக இதை பார்த்து மகிழ்ந்துட்டு வாங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபமாரிமுத்து. நன்றி, வணக்கம்.